Hi guys, welcome to Madesh explorers. இன்றைக்கி நம்ம ஒரு சரஸ்வதி கோவிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா கூத்தனூரில் இருக்குது. அது எங்கே இருக்குன்னா மயிலாடுதுறையிலேருந்து கூ திருவாரூர் போகிற வழியில் இருக்குது. நன்னிலம் வரையில் இருக்குது. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப், லைக் பண்ணிடுங்க. இந்த கோவிலில் என்னென்ன படைப்பாங்கன்னா நோட்டு, பென்னு, பேடு போன்றவையை படைப்பாங்க. அம்மனுக்கு பூ, தாமரை பூ படைப்பாங்க. இங்கே கோவிலுக்கு பக்கத்துலேயே நிறைய கடை இருக்குது. அதுலேருந்து நீங்கள் அதெல்லாம் வாங்கி படைச்சிக்கலாம். நாங்கள் ஒரு பக்கத்தில் இருந்த ஒரு கடையிலேருந்து பென் வாங்கி படைத்தோம். இங்கே என்னென்ன இருக்குன்னு காட்டுற இந்த வீடியோவில் அதை பார்த்துக்கோங்க. இல்லை சரஸ்வதி ஃபோட்டோஸ் இருக்குது, பென்சில், நோட் புக். இதோ பார்த்தீங்களா Saraswati photo. Different type of pen இருக்குது. Fountain pen, ink pen, gel pen, photos இருக்குது. அப்புறம் நோட் புக்ஸ் இருக்குது. இங்கே ஒரு பேட் இருக்குது, தெரியுதா? இதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்க இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே போகலாம். விளக்கேற்ற இடம் வெளியிலே தான் இருக்குது. வாங்க போய் நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கோவில் எவ்வளோ நேரத்துலேருந்து எவ்வளோ நேரம் ஓப்பன் ஆகிருக்கும்னு தெரியும். காலை செவன் தேர்ட்டிலேருந்து ஒன் தேர்ட்டி வரைக்கும் இந்த கோவில் ஓப்பன் ஆகிருக்கும். திருப்பி மத்தியானம் மாலை நாலரைக்கு ஓப்பன் ஆகி எட்டரைக்கு க்ளோஸ் ஆகும். அதுக்குள்ளே இது ஒரு வில்லேஜ் ஏரியானால நீங்கள் ஏர்லியாகவே வர ட்ரை பண்ணணும். இங்கே தான் விளக்கேற்றணும். நாங்கள் இங்கே தான் விளக்கேற்றணும்.
பேனாவை இதில் வை.
இப்போ நான் ஏற்ற போகிறேன், வெயிட் பண்ணுங்க.
கோவிலுக்குள்ள சாமியை வீடியோ எடுக்கக்கூடாதனால நாங்கள் ஃபுல்லாக வீடியோ எடுக்க முடியலை. சிலர் மட்டும் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு, மன்னிச்சுக்கோங்க. Thank you for watching. Bye.